Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silksல எப்பவுமே ஆஃபர் ஆஃபர் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ தீபாவளின்னா சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எக்கச்சக்கமான ஆஃபர், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஹோல்சேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ உள்ளூர் மட்டும் கிடையாது, வெளியூர்ல, அதாவது அதர் ஸ்டேட்ல தான் நிறைய பேர் வராங்க. பெங்களூர், ஹைதராபாத் அங்கிருந்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹோல்சேலுக்கு எடுத்துட்டு போறாங்க. ஸோ நீங்களுமே வீட்டில் வச்சு அழகா ஒரு சின்ன வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. கலெக்ஷன்ஸ் சரி, டிசைன் சரி, எக்கச்சக்கமாக எப்பவுமே வச்சுட்டே இருப்போம். ஸோ நீங்கள் தாராளமாக எந்த டைம்ல வந்தாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ உங்களுக்குன்னு ஸ்பெஷல் ஆஃபர் எப்பவுமே ரேட் கொடுத்துட்டே இருப்போம். தாராளமாக நம்ம ஷாப்புக்கு வாங்க. ஸோ இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, வைரோசி மாடல் இருந்தால் போடுங்க. இப்போ தீபாவளி சீசன் ஆரம்பிச்சிருச்சு, எங்களுக்கு வந்து ஹோல்சேலுக்கும் நிறைய தேவைப்படுது. ஸோ அதுக்குமே எடுத்துக்கிறோம், வீட்டு யூஸுக்கும் நிறைய தேவைப்படுது. அதுவும் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பர்பஸ்க்கு எங்களுக்கு நிறைய தேவைப்படுது இந்த வைரோசி மாடலு. ஸோ உங்கள்கிட்ட நிறைய ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. நிறைய டைம் நான் பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன் இந்த வைரோசி பொறுத்த வரையும். இந்த பட்ஜெட்ல யாருமே கொடுக்கல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரொம்பவே சூப்பராக கொடுக்குறீங்க. எல்லாருமே சிங்கிள் கலர் தான் கொடுக்குறாங்க, நீங்க செட்டு வைஸவே கொடுக்குறீங்க, அதுவும் டிசைன் மாறி மாறி கொடுக்குறீங்க. ஸோ அதனால எங்களுக்கு கண்டிப்பா வைர ஊசி மாடல் வந்தா போடுங்க போடுங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இப்போ வைர ஊசி கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 595 தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ நீங்க ரெண்டு சாரி எடுக்கும் பட்சத்துல ஷிப்பிங்கே உங்களுக்கு தேவையே இல்லைங்க, நான் ஃப்ரீ பண்ணி கையில கொடுத்துறேன். ஸோ ரொம்பவே அழகான ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கேன். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது, டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கு. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாம டக்குன்னு வாங்க, வீடியோல போய் ஒரு சாரியா பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலரு, ஸோ எவ்வளவு அழகான கலர் பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னு சொல்லலாம். ஸோ முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர் கொடுத்து ஒரு நல்ல ஒரு பாட்டில் கிரீனுக்கு ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு ஷைனிங் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வெயிட்லெஸ்ல உங்களுக்கு ஒரு வைரோசி மாடல் தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. வைரோசியில சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல முந்தானி கொடுத்து சாரி ஃபுல்லாமே ஒரு பீச் கலர்ல கொடுத்துருக்காங்க. வைர கொடி டிசைன்ஸ்ல, அதாவது வைர ஊசி டிசைன்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காம்பினேஷன் பாருங்க, எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான கலரு கிரீன் கலர் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ரிச் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. கிரீன் கலருக்கு நல்ல ஒரு கிரீம் கலர்ல ஒரு அழகான ஒரு பாடி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே வைர ஊசியில உங்களுக்கு அழகான ஒரு புட்டா டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. ஸோ மெயினா வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிஃப்ட் பர்பஸ்க்கு இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு அழகா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. ஸோ இங்க பாருங்க, அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிற பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு முந்தானி, ரிச் முந்தானியோட நல்ல ஒரு கிரீன் கலர், அதாவது மைல் கிரீன் கலர்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த கலர்ல ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரீ. ஸோ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆல் செல்ஃப் ஜக்கார்ட் சாரி, வைர ஊசியில இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. நல்ல ஃபுல்லாவே உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. முந்தானியோட கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நல்ல ஒரு கியூட்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு சாரி ஃபுல்லாமே நம்ம வைர ஊசி மாடல் தான் பார்க்க போறோம். ஸோ சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலருமே ரொம்பவே அழகான ஒரு கலரு.
ஸோ பீச் கலர் தான் அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிரீன் கலர் கொடுத்து ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. ஒரு அட்டகாசமான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன்ல ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலருக்கு நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ பல்லு வைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மள அடிச்சுக்க எதுவுமே கிடையாதுமா. ஸோ எந்த ஷாப்ல எடுத்தீங்கனாலும் இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிராண்ட் பல்லு கண்டிப்பா கிடைக்காது. ஸோ அவ்வளோ அழகா இருக்கும். இந்த டிசைனுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப புது டிசைனா போட்டிருக்காங்க வைர ஊசியில. செம்ம சூப்பரா இருக்கு ஃபினிஷிங். இப்ப அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு, பேஸ்டல் கிரீனுக்கு ஒரு அழகான ஒரு Pepsi blue colour. So almost எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலர்னா கண்டிப்பா இந்த கலர் சொல்லுவேன். ஏன்னா போட்ட உடனே இந்த கலர், இந்த சாண்டில் கலரு, அப்புறம் மெரூன் கலரு, கிரீன் கலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா போட்ட உடனே டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு மெரூன் கலருக்கு ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க பார்டர். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க பல்லுலாம். ஸோ பிளவுஸுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டா ரிச் பல்லு, ரிச் பிளவுஸ் தான் கொடுத்துருப்பாங்க, ஜக்கார்டு பிளவுஸ். ஸோ ஷைனிங்கே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ சாஃப்ட் மெட்டீரியல்ல ஸோ ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு ஜக்கார்டு பல்லுல கிரீன் கலர்ல முந்தானி கொடுத்து சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, பர்பிள் கலரு, பர்பிள் கலருக்கு அழகான ஒரு கிரீன் கலர்ல ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாக்குறப்பவே அவ்வளோ அழகா இருக்கு. இந்த கலர் பாருங்க, எவ்வளவு அழகா இருப்பாருங்க, பீச் கலரு. ஸோ பீச் கலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா கலருமே அழகான ஒரு கலர்னு சொல்லுவேன். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஸோ அடுத்த டிசைன் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ வைர ஊசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான மெரூன் வித் ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு டிசைனு. இந்தா எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ மெரூன் வித் ஒரு அழகான ஒரு கிரீன் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான சாண்டில் கலர், சாண்டில் வித் ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம ரிச்சான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனு. ஸோ எவ்வளவு நீட்டான டிசைன் பாருங்க. எல்லா டிசைனுமே சூப்பரா இருக்குமா. ஸோ ஒரு கலெக்ஷன்ஸ் ரெண்டு கலெக்ஷன்ஸ் கிடையாது. வைர ஊசியை பொறுத்தவரையும் எக்கச்சக்கமான டிசைன்ஸை கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்காகவே தீபாவளிக்கு கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு முந்தானியும் அதோட டிசைனோட அமைப்பும் ஸோ பார்க்கும் போதே அவ்வளவு அழகா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம், டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த colour bottle green colour. So எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான கலர்னா கண்டிப்பா இது ஒரு கலர் சொல்லுவேன். ஏன்னா இந்த டிசைனுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. முந்தானி டிசைன்ஸ் எல்லாமே, பாடி டிசைனுமே ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. அந்த சின்ன சின்ன ஒரு டிராப் டிசைன் மாதிரி ஒரு அழகான ஒரு வைர ஊசியில கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பர்பிள் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல அங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செம்ம ரிச்சான ஒரு அழகான ஒரு டிசைனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகான ஒரு நீட்டான ஒரு டிசைனா இருக்கு. ஸோ அடுத்த டிசைன் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ சாண்டல் வித் ஒரு அழகான ஒரு கொடி டிசைன்ல, அதாவது வைர ஊசி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பேரட் கிரீன் வித் ஒரு அழகான ஒரு சாண்டில் கலர்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கலரு பாருங்க, எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க டிசைனு, செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க.
ஸோ ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன், கிரீன் வித் ஒரு அழகான ஒரு மெரூன் கலரு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ அவ்வளோதான். மற்றபடி வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 colour வரும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு மயில் கழுத்து கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு கியூட்டான ஒரு முந்தானி, எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம Lucky Silksல பாருங்க, டைரக்டா வந்து பாருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ் மட்டும் கிடையாது, டிசைன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான சாண்டல் வித் ஒரு அழகான கிரீன் கலர்ல ஒரு முந்தானியோட எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு நீட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க, செம சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர் யாருக்காவது வேணும் அப்படின்னாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு கலர்னா கண்டிப்பா இந்த நேவி ப்ளூ கலர் சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ கியூட்டான ஒரு saree. So அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. So maroon colour. So maroon colour நிறைய உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ ஆனால் டிசைன்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதுதான் மெயின் இதோட ப்ளஸ் பாயிண்ட். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்காகவும் அழகாகவும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அவ்வளோ அழகா இருக்கும் அந்த டிசைன்ஸ் எல்லாமே. இது எல்லாமே உங்களுக்காக தான் இப்போ ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் 595ங்கிறது ரொம்பவே சூப்பரான ஒரு ரேட்னே சொல்லலாம். அங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு முந்தானி, அந்த கலர், அந்த காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது கிரீன் வித் ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது maroon colour with green colour நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க, மெரூன் வித் ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ ஒரு கியூட்டான ஒரு saree. So miss பண்ணிட வேண்டாம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. சாண்டில் வித் ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசைனுக்காக தான் உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றா நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 கலர்ஸ் அந்த மாதிரி தான் வரும். ஸோ டிசைன் பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும் அந்த பேட்டர்ன் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு கிரீன் கலரு. இந்த கிரீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க saree. So அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த பேட்டர்ன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரா இருக்கும் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பீச் கலரு. ஸோ பீச் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல வருது. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம், ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே எப்பவுமே சூப்பரா இருக்கும் நம்மளை பொறுத்த வரையும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் கலருக்கு நல்ல ஒரு கொடி டிசைன்ஸ்ல போட்டு கொடுத்துருக்காங்க. வைர கொடி டிசைன் சொல்லுவாங்க. செம்ம அழகா இருக்கும். ஒரு கிரீம் கலருக்கு ஒரு அருமையான கிரீன் கலர் பார்டர். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. செம்ம கியூட்டான ஒரு அழகான ஒரு கிரீன் கலர், எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கொடி டிசைன்ல வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இவ்வளோ டிசைன் வந்து கண்டிப்பா இருக்காது. ஸோ நம்ம Lucky Silksல தான் இவ்வளோ டிசைன் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு டிசைன் ரெண்டு டிசைன் கிடையாது. என்கிட்ட மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 500 பீஸ்க்கு மேல இந்த அழகான ஒரு டிசைன்ஸ் இருக்குது அந்த வைரூசி மாடல்ல. ஸோ பல்லு அந்த டிசைன்ஸ்லாம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கியூட்டான ஒரு saree. So அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு ப்ளூ கலரு, ப்ளூ வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசமான ஒரு டிசைனு பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம், இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு, கிரீன் வித் ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர்ல நல்ல ஒரு அழகான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு லாஸ்ட் கலரு, ஃபைனல் கலரு, நல்ல ஒரு பேஸ்டல் கிரீன் கலரு. ஸோ அந்த கலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு, பார்க்கும் போதே அவ்வளவு அழகா இருக்கு. இதோட பிளவுஸ் மட்டும் காமிச்சிடுறேன். ஸோ இந்த மாதிரி ஜக்கார்டு பிளவுஸ் தான் வரும். ஸோ எல்லாத்துக்குமே ஜக்கார்டு பிளவுஸ் தான் வரும், இதுக்கு மட்டும் கிடையாது. அதனால எந்த சாரி வேணுமோ தாராளமா இந்த பார்டர் என்ன கலர் வருதோ சேம் அதே கலர் தான் உங்களுக்கு பிளவுஸ் வரும். இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு முடிச்சுட்டு இதுல எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே டக்குன்னு அனுப்பிவிடுங்க. அப்பதான் சாரி அவைலபிள் கிடைக்கும், இல்லைன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்காது, சீக்கிரமாவே சோல்ட் ஆயிரும். அதனால சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷனோட கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.